ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kalatthai Vellalam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். வணக்கம் நண்பர்களே, இன்று பார்க்கவிருக்கும் தலைப்பு ராகு கேது பரிகார தலங்கள். ராகு கேது இரண்டுமே சாயா கிரகம். மற்ற கிரகங்களைப் போல இவர்களுக்கு பிரதட்சணமாக சுற்ற மாட்டார்கள், அப்பிரதட்சணமாக சுற்றுவார்கள். காளஹஸ்தி இது திருப்பதிக்கு அருகில் இருபது கிலோமீட்டர் தூரத்திலுள்ள தலம். வாயுலிங்க தலம், நாகம் பூஜித்த தலம். காளஹஸ்தியில் ராகு கேது இருவருக்குமே பரிகாரங்களாக இங்கே யாகங்கள் செய்யப்படுகின்றன. அடுத்து திருநாகேஸ்வரம், இது கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள ராகு முக்கிய பரிகார ஸ்தலம். அடுத்து திருவக்கரை, பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் ஜோடி விழா காணும் இத்தலத்தில் ராகு கேது பரிகாரத்துக்கு வக்ரகாளி அம்மன் வரப்பிரசாதி. அடுத்து ஸ்ரீபெரும்புதூர், திருமாலின் பஞ்சனையான ஆதிசேஷன் எம்பெருமான் ஸ்ரீ ராமதூதராக அவதரித்த தலம். இங்கே சிறப்பு பால் அபிஷேக ஆராதனை நடக்கிறது. அடுத்து கீழ்பெரும்பள்ளம், இது மயிலாடுதுறையில் உள்ளது. பூம்புகார் பாதையில் உள்ள கேது ஸ்தலம். இங்குள்ள நாகநாத சுவாமியை பூஜித்து நாடி வரும் பக்தர்களின் குறைகளை தீர்க்க வேண்டி அருள் வரம் பெற்ற ஸ்தலம். திருமுருகன் பூண்டி, கோவை திருப்பூர் சாலையில் அவிநாசிக்கு அருகேயுள்ள ஸ்தலம். கேதுவுக்கு தனி கோயில் உண்டு. முருகப்பெருமான் வழிபட்டதால் திருமுருகன் பூண்டி. மனநோய் உள்ளவர்கள் பன்னெண்டு, இருபத்தி நாலு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தெட்டு நாட்கள் தங்கியிருந்து வழிபாடு செய்து குணமடைவதாக நம்பிக்கை. அடுத்து காஞ்சிபுரம் அன்னை காமாட்சி கோவில் அருகே உள்ள உலகளந்த பெருமாள் ஆதிசேஷன் சந்நிதியை தரிசனம் செய்வது ராகுவுக்கு பிரதி. தொலைவில்லி மங்கலம் ஸ்ரீ வைகுண்டத்துக்கு அருகிலுள்ள திருமால் தலங்கள் இரண்டு கொண்ட கிராமம். இரட்டை தலங்கள் என்று புகழ்பெற்ற கோவில்கள் ராகு கேது பிரதிக்காக வெகுவாக ஆராதிக்கப்படும் தலங்கள். அடுத்து கும்பகோணத்துக்கு அருகிலுள்ள திருப்புவனம் கம்பகரேஸ்வரர், சென்னையில் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர், மயிலாப்பூர் வெள்ளீஸ்வரர் ஆலயங்களில் ராகு கேது பிரதிக்காக குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை ராகு காலங்களில் சரபேஸ்வரர் வழிபாடு மிகவும் பிரசித்தம். இதுவே ராகு கேது கோவில்கள் பரிகார ஸ்தலங்கள் ஆகும். நன்றி நண்பர்களே.